Hello friends, welcome to the channel. இன்றைக்கி குட்டி பையனோட பர்த்டே வீலாக் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலில் என்னோடய லைஃப் ஸ்டைல் இருக்கிற டே டு டே லைஃப்பை எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். இந்த vlogs எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பர்த்டேனாலே நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு வேலை கோவிலுக்கு வரதாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு பர்த்டேனா ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகணுன்னு தான் நினைப்போம். எங்களோட குலதெய்வ கோவில் மூலஸ்தானம் வந்து திருப்பூரில் இருக்குங்க. அதனால் டக்குன்னு நினச்ச மாதிரி போக முடியாது. ஒன்ஸ் போனோம் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக அங்கேயே ஸ்பெண்ட் ஆயிரும். இந்த கோவிலும் கோயம்புத்தூரில் இருக்கிற எங்கள் குலதெய்வ பிரான்ச்சு தாங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற இந்த குலதெய்வ கோயிலுக்கு தான் எப்போவுமே வந்து வருவோம். மகி வந்து ஒரு 5-6 வயசு வரைக்கும் எல்லாம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியாக வருவான். இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக எந்த கோவிலுக்குமே வர்றதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறான். அதனால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு மட்டும் போய்க்குவோம். இந்த குலதெய்வ கோவில் பக்கத்தில் தான் இருக்கிறதுனால மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனோம். திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஈவினிங் வந்துட்டு கேக் கட்டிங் பிளான் பண்ணியிருந்தோங்க. கெஸ்டெல்லாம் யாரையுமே கூப்பிட்டு பண்ணலை. இருந்தாலும் கேக் கட்டிங்னா ஒரு லைட்டாக ஒரு டெக்கரேஷன் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி லைட்டாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆஃப்டர்நூன் ஒரு 4 மணிக்கு மேலே தாங்க இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். கேக் கட்டிங்க்கு நாங்கள் யாரையுமே இன்வைட் பண்ணல, வீட்டு அளவுக்கு தான் வந்து பண்ணினோம். இந்த பர்த்டே டெக்கரேஷன் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டியில் வந்துட்டு காந்திபுரமில் இருக்கிற செல்வா சிங்கில் வச்சுருப்பாங்கங்க. அங்கே நிறைய வெரைட்டியும் அவைலபிளாக இருக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அங்கே கிடைக்குங்க. நாங்கள் போயிட்டு கொஞ்சமாக பலூன்ஸும் அந்த பேக் ட்ராப்பு, அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே இந்த மாதிரி திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா பர்த்டே கேப்பு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோங்க. அதை வச்சு தான் வந்து இன்றைக்கி டெக்கரேஷன் பண்ண போகிறோம். குட்டி பசங்க, அக்கா எல்லாருமே வந்து பலூன்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணி இதெல்லாமே பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பேக் ட்ராப்பு, அதுக்கப்புறம் அந்த ஹாப்பி பர்த்டேங்கிற அந்த ஃபாயில் பலூனு இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லுக் வந்து கொடுத்துருதுங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக இருந்தது. அது இல்லாமல் ஒரு சில குட்டி குட்டி ஐட்டம்ஸ் வாங்கியிருந்தோம், அதுவுமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போது அந்த செல்வா சிங் ஷாப் வந்துட்டு இப்போ பயங்கரமாக பெருசு பண்ணிட்டாங்க. டாய்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸு இந்த மாதிரி நிறையா வந்து ஃபஸ்ட்டே இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு ஒரு 3 ஃப்ளோருக்கு வந்துட்டு பெருசு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் யாராவதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்கள்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக ஒவ்வொரு டெக்கரேஷனும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மஹிக்கு பர்த்டே celebration அப்போல்லாம் வாங்கின ஒரு சில திங்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் இருந்தது. அதையெல்லாம் வச்சுமே வந்துட்டு டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணினோம். பலூனை தவிர மேக்ஸிமம் வந்து இது எல்லாமே நான் பேக் பண்ணி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். செலப்ரேட் பண்ணுறோமோ இல்லையோ எப்போவாவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நான் எப்பவும் எடுத்து வச்சுருப்பேன். என்னோட குட் ஹேபிட்டு அதே மாதிரி பேட் ஹேபிட் அப்படின்னு சொன்னால் எந்த பொருளையுமே வந்து டக்குன்னு தூக்கி வீசவே மாட்டேன்.
அதுதான் எனக்கு சம்டைம்ஸ் பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். இந்த சிம்பிள் டெக்கரேஷன் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அம்மா, அப்பா, அண்ணாவும் ஊர்லேருந்து நேரத்துலேயே வந்துட்டாங்க. டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் செஞ்சோன்னா செஞ்சுட்டே இருக்கலாங்க. டைம் மட்டும் ஒன்று இருந்தால் போதும், இன்னும் நிறைய டெக்கர் பண்ணலாம். சரி, நம்ம மட்டும் தானேன்னு சொல்லிட்டு லைட்டாக பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. குட்டி பையனுக்கு நிறைய டாய்ஸு, சைக்கிள் இதெல்லாமே வந்துருச்சு. கேக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிம்பிளாக தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 kg cake வந்து பக்கத்துலேயே ஒரு கேக் ஷாப்பில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். கேக்கு நாங்கள் சிம்பிளாக தான் சொல்லியிருந்தோம். தாருக்குட்டிக்கு நாய், பூனை, மங்கி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அது அந்த தீம் பிளான் பண்ணி இந்த மாதிரி கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். White forest ice cream cake தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. அண்ணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களால வர முடியல. தன்விகா பாப்பாவும் அவங்க அம்மா கூட தான் இருக்கிறதுனால அவளும் வரலை. அவங்க ரெண்டு பேரும் தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணினோம்.